இந்த வாராகி வாராகி நல்ல நாளில் அல்லவா என் அன்பு பிள்ளையை தேடி வந்திருக்கின்றேன். மனமருந்தாதே, கலங்காதே. எத்தனையோ நாட்களில் நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இனியேனும் உன் மனம் பதற்றம் அடைவதற்கு இங்கு வேலையே இல்லை. என் பிள்ளையே, உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற செயல்களை நினைத்து எல்லாம் நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. எதை எதையே நினைத்து கொண்டு இருந்தாயோ இனி அதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை இங்கு எட்டியிருக்கின்ற. உன் உயிருக்கு நிகரான உறவை நான் உன்னிடத்தில் கரம் பற்றி தருவதற்காக வந்து இருக்கும் போது நீ எதற்காகவும் அழுது கொண்டிருக்கவே வேண்டாம். மாற்றங்களை தேடி மனதினிலே இருக்கின்ற விஷயத்தில் நீ என்னை மட்டுமே ஞாபகப்படுத்திக்கொள். எதை எதற்காக காத்திருந்தாயோ அந்த விஷயத்தில் நான் உனக்காகவே உன்னை தேடி வந்துவிட்டேன். காத்திருந்ததற்கான பலன் இங்கு கிடைக்கத்தான் போகிறது. ஒவ்வொரு நாள் விடியலிலும் என்றாவது நடக்குமா, என்றாவது நடக்குமா என்று விடியலை நோக்கி பயணத்தில் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். இதோ உன்னை வெற்றி வாகை சூடுவதற்கு நான் வந்து இருக்கும் போது மற்றவர்கள் குறை கூறுகிறார்கள் என்று குறைகளை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிருக்காதே. எல்லாவற்றையும் கடந்து வருவதுதானே வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நான் நிலையானதாகவும் நிரந்தரமானதாகவும் நான் தர வேண்டும் அல்லவா? சற்றே நீ சிந்தித்து செயல்படு. உன் மனதிற்குள் இருக்கின்ற ரணவழியை நான் பார்த்துவிட்டுத்தான் இனியும் என் பிள்ளையை நான் கண்ணீர் விட வைக்கக்கூடாது என்பதற்காக ஓடோடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் பட்ட கஷ்டத்திற்கும் காயத்திற்கும் நான் விடை கொடுக்கும் தருணமாக வந்து இருக்கும் போது எதற்காகவும் நீ காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் சந்தோஷத்தின் வெற்றியை, உன் சந்தோஷத்தின் மகிழ்ச்சியை தருவதற்காக நான் வந்திருக்கும் போது நீ எதற்காக கண் கலங்கி கொண்டிருக்கின்றாய்? நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே. உனக்கான மாற்றம் இப்பொழுதே வந்து சேரத்தான் போகிறது. நீ நினைக்கின்ற வாழ்க்கை நினைக்கின்ற மாதிரி தான் உன்னை வந்து சேரும். உன் எண்ணத்தையும் உன் செயலையும் என்னை ஒட்டியே இருந்துவிட்டு பார்க்கட்டும். மற்றதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் ஏற்கின்ற மாற்றத்தை எல்லாம் நான் தருவதற்காக வந்திருக்கும் போது நீ ஏன் எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? எதற்காக என் பிள்ளைகள் இங்கு காத்திருந்தார்கள்? அந்த காத்திருப்புக்கான பலனை, அந்த நீள் காத்திருப்புக்கான பலனை தருவதற்கு வந்து இருக்கின்றேன். நீ தவறேதும் சொல்லாமல், தவறேதும் செய்யாமல் இங்கு உன்னை மட்டுமே குற்றம் சுமத்தி கொண்டு உனக்கு மட்டுமே தண்டனையும் வழங்கி கொண்டு அங்கு உன்னை கண்ணீர் வர வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னை நன்றாக புரிந்து கொண்ட உறவு கூட அங்கு ஏதேதோ சொல்லிவிட்டு சென்று விட்டார்களே என்று மன வருத்தம் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த மன வருத்தத்தை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருத்தப்படவே வேண்டாம். உன் நாட்கள் எல்லாம் வீணாகி கொண்டிருக்கின்றது. காலங்கள் எல்லாம் கடந்தே போய்க் கொண்டிருக்கின்றது. கால தாமதமாகிக் கொண்டே இருக்கின்றது என்று தானே நீ யோசிக்கின்றாய். கால தாமதமானாலும் உனக்கான நல்ல நேரத்தை இந்த தாய் வராகி நான் வகுத்து கொண்டுதானே இருக்கின்றேன். எதை பற்றியும் அதிகமாக சிந்திக்கவே வேண்டாம். உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு என்று தானே சொல்கிறேன். நன்றி மறந்தவர்களை நினைத்து ஏன் பிள்ளையே இங்கு மனதில் கலக்கம் கொள்கிறாய்? உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை நான் இங்கு சீர்தூக்கி பார்த்து விட்டேன். இனியும் நான் பார்த்து கொண்டு அமைதி காப்பதில்லை. உனக்கு என்ன செய்தால் ஏது செய்தால் அங்கு நன்றாக இருக்குமோ அதை செய்வதற்கான நற்பலனை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் எதை நோக்கி நீ இப்பொழுது பயணித்துக் கொண்டு இருக்கின்றாயோ அந்த பயணமானது வெற்றிதான் கிடைக்கப் போகிறது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நான் உனக்கு உணர வைப்பதற்காகவே வந்து கொண்டு இருக்கின்றேன். எப்படியாவது உன் வாழ்க்கையை பற்றி கனவு கண்டதை நான் நிஜமாக்கும் தருணத்தை உனக்கு உருவாக்க வேண்டும் அல்லவா? அப்படித்தான் நீ இப்பொழுது கடந்து போன சில உறவுகளை நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாய். விட்டு சென்ற உறவினை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். உன் வருத்தங்களை எல்லாம் காணாமல் போகச் செய்து இப்பொழுது உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ காத்திருந்த தருணங்கள் எல்லாம் முடிவடைந்தே விட்டது. இதோ அலைந்ததற்கும் திரிந்ததற்குமான பலனை நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது எதற்காகவும் நீ வருத்தப்பட வேண்டிய இங்கு அவசியமே இல்லை. சற்றே நிதானம் கொள். உன் பொறுமை என்பது அங்கு காத்திருப்புக்கான பலன் அல்ல. நீ எவ்வளவு விஷயத்தை அங்கு கற்றுக்கொண்டு இருக்கின்றாய் என்ற மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்வதற்குத்தான் நான் இப்படி செய்து கொண்டிருக்கின்றேன். மாறாக சோதனை செய்கிறேன், வேதனைப்படுத்துகிறேன் என்றெல்லாம் நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். இதிலிருந்து மீண்டு வந்து உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் தான் இந்த தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன். மற்றதை நினைத்தும் உன் மாற்றத்தை நினைத்தும் நான் உனக்காகவே வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்து என் பிள்ளையே அழுது கொண்டு இருக்கின்றாய்? நீ எதற்காக இங்கு காத்திருந்தாயோ அந்த காத்திருந்த தருணம் இப்பொழுதே முடிவடையத்தான் போகிறது. உனக்கு சுற்றி சுற்றி இங்கு வஞ்சனைகளும் உனக்கு சுற்றி சுற்றி மாய வலைகளும் மட்டும்தான் இங்கு விரித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? ஆனால் இதிலிருந்து நான் எப்படி மீண்டு வரப்போகிறேன்? இதிலிருந்து எனக்கான மாற்றத்தை நான் எப்படி கொண்டு வரப்போகிறேன் என்றுதானே நீ சிந்திக்கின்றாய். அந்த சிந்தனை செய்வதிலிருந்து நான் உன்னை விடுவித்து நீ இழந்ததையெல்லாம் மீட்டு கொண்டு வந்து உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்காக வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் இங்கு வருத்தப்பட வேண்டாம். மனதின் மாற்றத்தினை நீ என்னுள்ளே உணர்ந்து கொள். நடப்பதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் எட்டி இருக்கும் போது எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கான வாழ்க்கையை நான் இங்கு தெளிவுபடுத்தி கொண்டுதானே இருக்கின்றேன். நீ எந்த வழியில் பயணம் செய்ய வேண்டும், எதில் பயணம் செய்ய வேண்டும் என்று உனக்கு உணர்த்தி கொண்டுதானே இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக என் தங்கமே நீ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? உனக்கான மகிழ்ச்சி நான் தருவதாக இருக்கும் போது நீ எதை நினைத்தும் அழுது கொண்டே இருக்க வேண்டாம். உன் கண்கலங்க வைத்தவர்களையும் உன்னை கவலைப்பட வைத்தவர்களையும் நீ எங்கும் நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டு இருக்காதே. அத்தனையும் தாண்டி உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படவே வேண்டாம். உன் வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கின்றனோ அந்த விதியை நல்விதியாக மாற்றி உனக்கு வெற்றியின் தருணமாக தருவதற்குத்தானே இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். மகிழ்ச்சிகரமான உன் வாழ்க்கையில் நான் இப்பொழுது மங்களகரமான நிகழ்ச்சிகளை நடத்தி சுபகாரியத்தை நடத்தி தர காத்திருக்கும் போது நீ யாரும் இல்லை என்றெல்லாம் கண் கலங்கவே வேண்டாம். நீ கண் கலங்கியதற்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணம் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. எதை எதற்காகவோ பயந்து கொண்டு இருந்தாய், எதை எதற்காகவோ அழுது கொண்டு இருந்தாய். அத்தனைக்கும் தாண்டி உனக்கான வெற்றியின் பயணத்தை உன் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டு இருக்கும் போது நீ எதற்காகவும் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். என் பிள்ளையை, நீ வெற்றிக்காக காத்திருக்கின்றாய். இப்பொழுது கிடைக்குமோ அப்பொழுது கிடைக்குமா என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நிச்சயம் நான் உனக்கான மாற்றத்தினை தருவதற்கு வந்திருக்கும் போது இனி எல்லாம் நல்லதாகவே தான் நடக்கும். நீ நேசிக்கும் உயிரானவரை உன் கரம் பற்றி தந்து உன் வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றி வாகை சூடுவதற்கான நேரத்தை நான் இங்கு தந்து இருக்கும் போது எதற்காகவும் கலங்காதே. நல்லதுதான் இனி நடக்கும். நம்பிக்கையோடு இரு. ஓம் வராகி தாயே போற்றி.